அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Nashrul Islam சார்பாக பல பயனுள்ள வகுப்புகளை அறிமுகம் செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வரிசையில் மிக முக்கியமான ஒரு வகுப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் சந்தோஷப்படுகிறோம். அதாவது இதுவரை நாம் அறிமுகம் செய்து வந்த வகுப்புகளான தஜ்வீத் மற்றும் அரபு மொழி வகுப்புகள், மேலும் இஸ்லாமிக் ஸ்டடீஸ் வகுப்புகளை சமூகத்தில் ஒரு சாரார் அந்த பாடத்திட்டத்தின் மீதுள்ள ஆர்வத்தால் அவ்வகுப்பில் கலந்து பலன் பெற்றுள்ளார்கள் மற்றும் பயன்பெற்று வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எத்துணை வகுப்புகளை ஏற்பாடு செய்தாலும் அந்த வகுப்பில் கலந்து கொள்வதற்கு ஏதேனும் ஒரு தயக்கத்தால் நம்மால் கற்றுக்கொள்ள முடியுமா, நமக்கு புரியுமா போன்ற பல தயக்கத்தால் அந்த வகுப்பில் கலந்து கொள்ளாமலே பலரும் இருக்கின்றனர். ஆனால் இப்போது நாம் அறிமுகம் செய்கின்ற இந்த வகுப்பை பொறுத்தவரையில் யாரெல்லாம் இது போன்ற தயக்கத்தால் எந்த வகுப்பிலும் கலந்து கொள்ளாமல் இருந்து வந்துள்ளார்களோ அவர்களும் கூட இலகுவாக கலந்து கற்றுக்கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான வகுப்பு தான் Understand Al Quran and Salah the easy way என்கிற இந்த வகுப்பு. இந்த வகுப்பை உங்களில் சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், இன்னும் சிலர் இந்த வகுப்பின் அறிமுக வகுப்பில் கலந்திருக்கலாம். நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இன்றி யோசனையும் இன்றி இணைந்து படிப்பதற்கான வகுப்பு தான் இந்த வகுப்பு. இந்த வகுப்பின் மூலம் கற்க இயலாதவர்கள் வேறு எந்த வகுப்பின் மூலமும் கற்க முடியாதவர்கள் என்று சொல்லும் அளவிற்கு இது நேரடியான பலனை கண்ட சவாலான வகுப்பு. நீங்கள் உங்களை மார்க்கத்தின் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்பினால் உங்களுக்கு முன்னால் உள்ள மிக அற்புதமான வாய்ப்பு இந்த வகுப்பு. இந்த வகுப்பை தனிப்பட்ட முறையில் தமிழ் பேசும் மக்களுக்கு வடிவமைப்பதில் பங்காற்றியவன் என்ற அடிப்படையிலும் 5 வருடங்களுக்கு மேலாக இந்த பாடத்திட்டத்தை நேரடியாக நடத்தி பலனை கண்டவன் என்கின்ற அடிப்படையிலும் இந்த வகுப்பினை உங்களுக்கு நான் பரிசீலிக்கிறேன். தொழுகையில் உங்களின் ஈடுபாடு மேம்படும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனோடு உங்களின் தொடர்பு பலப்படும் இன்ஷா அல்லாஹ். துஆ மற்றும் திக்ர்களை உயிர்ப்புடன் நீங்க சொல்ல ஆரம்பிப்பீர்கள். அரபு மொழியின் சுவையை உணர்வீர்கள், சுவைக்கவும் துவங்குவீர்கள். இப்படியாக இந்த பயிற்சியின் சிறப்பை குறித்து கூறிக்கொண்டே போகலாம். இப்பயிற்சியின் பலன்களை கேட்பதை காட்டிலும் நிஜத்தில் அதனை அனுபவிக்க உங்களுக்காக இப்பயிற்சியை நமது அகாடமி இன்ஷா அல்லாஹ் துவங்க இருக்கிறது. எனவே நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அவசியம் கலந்து பலன் பெற வேண்டிய அவசிய கல்வி. இவ்வகுப்பினை பல ஆண்டுகள் அனுபவமிக்க ஆசிரியர் உங்களுக்கு நடத்த இருக்கிறார்கள் என்பது இக்கோர்ஸின் கூடுதல் சிறப்பம்சம். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலேயே பயனாளர்கள் சேர்க்கப்பட இருப்பதால் இப்போதே தொடர்பு கொண்டு உங்களை பதிவு செய்யுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.